குறைநிரப்பு பிரேரணையில் உரையாற்ற கிடைத்தமைக்காக நெடுஞ்சாலைகள், போக்குவரத்து, துறைமுகங்கள், சிவில் விமான சேவை இந்த குறைநிரப்பு பிரேரணையில் உரையாற்ற கிடைத்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மிக முக்கியமாக இந்த அரசாங்கத்தில் சில விடயங்கள் வடகிழக்கு பகுதியிலும் குறிப்பாக மட்டக்களப்பிலும் நிறைய விடயங்கள் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையாக நான் இந்த இடத்திலே எங்களுடைய அமைச்சருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கிரான் பால நடவடிக்கைகளுக்கான சாத்திய வள ஆய்வுகளை ஆரம்பித்தமைக்காக உண்மையாக அந்த மிகப்பெரிய ஒரு வேலை திட்டமாக அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கான அதில் ஆரம்ப பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதற்கான உறுதியை தந்தமைக்காகவும் சாத்திய வள ஆய்வுகள் செய்தமைக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு அப்பால் கடந்த மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே அமைச்சர் அவர்கள் 250 மில்லியன் ரூபாயை சிறிய பாலங்கள் புனரமைப்பதற்காக ஒதுக்கீடு செய்தமைக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு அப்பால் பல விடயங்களை குறிப்பாக வடகிழக்கு பகுதிகளிலே செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே Batticaloa மாவட்டம் யுத்தத்துக்கு பின்னராக பாரிய உள்கட்டுமானங்கள் பின்தங்கிய பகுதிகளில், குறிப்பாக Batticaloa மாவட்டத்திலே Batticaloa மேற்கு படுவாங்கரை என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளிலே பல வசதிகள் இன்மையால் மக்கள் துன்பப்படுகின்ற நிலைமை இருக்கின்றது. அவற்றையும் இந்த குறைநிரப்பு பிரேரணையிலேயோ அடுத்த வரவு செலவு திட்டத்திலேயோ உள்வாங்கிக் கொள்வதன் மூலம் அந்த மக்களின் அடிப்படையான தேவைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக ஒரு துறையாக பார்க்கின்ற பொழுது இந்த கடந்த வரவு செலவு திட்டத்திலே பல வசரிப்பு நிலையங்களை புதுப்பிப்பதற்கான செயற்திட்டம் செயற்படுத்தப்படுகின்ற பொழுதும் Batticaloa மாவட்டத்திலே பல பஸ்தரிப்பு நிலையங்கள் இன்னும் மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. அந்த திட்டத்திலும் Batticaloa மாவட்டம் உள்வாங்கப்பட வேண்டும். குறிப்பாக வாழைச்சேனை பஸ் டிப்போ நிலையம் மீள் புனருத்தானம் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு அப்பால் ஏற்கனவே இணங்கப்பட்ட விதத்திலே வாகரை பகுதியிலே ஒரு சப் டிப்போ அமைப்பதாக அதுக்குரிய நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதாக கூறிக்கொள்ளப்பட்ட போதிலும் அதற்காக போக்குவரத்து திணைக்களம் எந்த விதமான நடவடிக்கைகளும் இன்று வரை எடுத்திருக்கவில்லை. அது கேட்டபோது அதற்கு லாபம் இல்லாமல் தருவதாக கூறப்பட்டது. அதற்கு அப்பால் புகையிரத போக்குவரத்தை எடுத்துக்கொள்ள கொண்ட பொழுது எங்களுக்கு அந்த நேர மாற்றம் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதுவும் மாற்றியமைத்து தருவதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது. அது எந்த காலப்பகுதியில் மாற்றியமைக்கப்படும் என்றும் தெரியவில்லை. அதற்கு அடுத்ததாக கிழக்கு பல்கலைக்கழகம் இருக்கின்ற பகுதியிலே ஒரு புகையிரத சப்ஸ்டேஷன் ஒன்று அமைப்பதற்காக கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொல்லப்பட்டாலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. அதற்கு அப்பால் அந்த 250 மில்லியன் அந்த வீதி சிறிய பாலங்களுக்காக ஒதுக்கப்பட்டதில் 230 மில்லியன்கள் தான் இந்த வேலை திட்டங்களுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மிகுதி 20 மில்லியனும் இந்த குறைநிரப்பு பிரேரணையிலாவது போடப்பட்டு அந்த விடயமும் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது. அதற்கு அப்பால் இரண்டு பிரதேசங்களை எங்கள் படுவாங்கரையும் எழுவாங்கரையும் இணைக்கின்ற பிரம்படித்தீவு கிண்ணியடி பிரதேசத்தில் புதிதாக அந்த பெரி சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதே போல பழுகாமம் மற்றும் களுதாவளை இணைத்தும் பெரி சேவை ஆரம்பிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த விடயங்களை இவ்வாறு இதில் உள் இணைத்துக் கொள்வதன் மூலம் அந்த பகுதிக்குரிய போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்திக் கொள்ள கூடியதாக இருக்கும். அதற்கு அப்பால் கடந்த எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் இந்த கிரான் பாலம் சம்பந்தமான விடயங்கள் கதைக்கப்பட்ட பொழுது மிக தேவையாக இருக்கின்ற எங்களுடைய மண்டூர் குருமம்பள்ளி மற்றும் எங்களுடைய நாசிவன் பங்குடாவளி நரிப்புலு தோட்டம் பகுதி பாலங்கள் அந்த முன்மொழியப்பட்டிருந்தன. அவற்றுக்கான சாத்திய வள ஆய்வுகள் பல வருடங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதிலும் இப்போது அவை கைவிடப்பட்ட நிலையாக இருக்கின்றன.
Honorable Ilaya Thambi Srinath, you have 2 more minutes.
Thank you. அந்த சாத்தியவள நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்து எதிர்வரும் காலங்களில் அவ்வாறான நடவடிக்கைகளை மேம்படுத்துவதன் மூலமே எமது பிரதேசத்திலே Batticaloa மாவட்டத்திலே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மீள்கட்டுமானம் மிக குறைவாக இருக்கிற இடங்களை நகரப்பகுதிகளோடு இணைக்க முடியும். அதற்கு அப்பால் மிக பாரிய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த விடயங்கள் இன்னும் பல இடங்களிலே இந்த பஸ் போக்குவரத்து, பொது போக்குவரத்து வசதிகள் இன்னும் சீரின்மையாக இருக்கின்றன. எங்களுடைய ஒவ்வொரு பிரதேச அபிவிருத்தி கூட்டத்திலும் எங்களுக்கு பிரதேச அபிவிருத்தி தவிசாளர் தெரியும் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலும் இது பாரிய பிரச்சனையாக மக்களால் முன்வைக்கப்படுகின்றது. இது விடயம் சம்பந்தமாகவும் நாம் ஒவ்வொரு கூட்டங்களிலும் மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலும் முன்வைத்திருக்கின்றோம். இவற்றை ஒரு சீராக முன்னெடுத்து எதிர்காலத்திலே அந்த அடிப்படையான விடயங்களை மக்களுக்கு கொடுப்பதன் மூலமே மக்கள் ஒரு நம்பிக்கையான விடயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். Batticaloa மாவட்டத்திலும் மக்கள் உங்களுடைய ஆட்சியிலே மிக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். உங்களுடைய இந்த போதைப் பொருளுக்கு எதிரான மற்றும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை உண்மையிலே நாங்களும் வரவேற்கின்றோம். ஆனால் அதேவேளை இந்த அபிவிருத்தி என்ற விடயத்திலே இலங்கையிலே செய்யப்படுகின்ற அதே விடயங்கள் எமது மாவட்ட மட்டத்திலும் அதற்கு மேலதிகமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சமூகம் வாழ்கின்ற மக்கள் அங்கு கடந்த 30 வருட யுத்த காலத்திலும் அதற்கு பின்னரான Right, thank you.
Honorable Member, your time is up.
One more minute, please. பின்னரான காலப்பகுதியிலும் போதிய அளவு கட்டுமான வசதிகள் அல்லது உள்கட்டமைப்புகள் ஏற்படுத்தியிருக்கப்படவில்லை. அதை இந்த நெடுஞ்சாலைகள், சிவில் போக்குவரத்து அந்த அமைச்சினூடாக இந்த மீள்நிரப்பு பிரேரணை ஊடாகவும் எதிர்கால வரவு செலவு திட்டத்திலும் முன்னெடுக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு செய்த விடயங்களுக்காக நன்றியையும் கூறிக்கொண்டு மிக விரைவாக இந்த விடயங்களிலே உங்களோட கவனம் இருக்கும் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.